பாருங்க. சா போர்டு ஒன்று வருது. காலையிலேயே மீன் பிடிச்சிட்டு தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். வாவ், இப்படி வருதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காலையிலேயே மீன் பிடிச்சிட்டு வர்ற ஒரு செட் ஒன்று தான். மீனவர்கள் போர்டை இழுக்கிறாங்க பாருங்க. இது வளர்க்குற மீன் மாதிரி இருக்குண்ணா, பாறை மீன் மாதிரி.
ஆ, அப்ப நீங்க எந்த ஊர்?
நான் இங்கே இல்லை அண்ணன்.
அவ எந்த ஊர்?
நான் வந்து அனுராதபுரம்.
அன்றாபுரத்துல கடல் இல்லை சார்.
அனைவருக்கும் வணக்கம் ஸ்காட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருகோணமலை மாவட்டத்தில், குறிப்பாக நிலாவளியில் தான் இருக்கோம். ஸோ போன வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட மார்னிங் ஆறு மணிக்கு சைக்கிளிங் vlog பண்ண வீடியோன்னு நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அது வந்து பார்ட் ஒன் வீடியோ. ஸோ இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோட கண்டினியூஸ் வீடியோ தான் இது. ஸோ இது வந்து பார்ட் டூவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த vlog-ஏ வந்துருச்சு. ஸோ அப்படியே அப்லோட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதை ரெண்டாக பிரித்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து மொன்றால மாவட்டம். ஸோ மொன்றால மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடல் இல்லை. ஸோ அந்த பக்கம் உள்ளவங்களுக்கு பீச்சில் மார்னிங் என்ன நடக்குது, எப்படி மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஸோ பெரும்பாலுமே தெரியாது. ஸோ அப்படி தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். முக்கியமாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஸ்குவாட், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம Nilaveli Beach-க்கு மார்னிங் டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழே கால் ஆகுது, ஏழு பதினஞ்சு ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ஆறு பத்துக்கு ஸ்டார்ட் ஆகி ஏழே கால் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணிக்காலும் நம்ம Nilaveli Beach-க்கு வந்திருக்கோம். அதாவது நாலரை அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வர்றதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு ஹவர் பிடிச்சிருக்கு. ஸோ நமக்கு இடம் தெரியலை, அதுதான் மெயின் பிரச்சனையே. ஒரு மாதிரி வந்துட்டோம். ஸோ முகமெல்லாம் ஒரு டல்லாக இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காங்க. ஸோ பெரும்பாலும் டல்லாக தான் இருக்கும். இன்றைக்கி மார்னிங் அப்படிங்கிறனால ரொம்பவே டல்லாக இருக்கும். ஸோ பக்கத்தில் ஒரு போர்டு ஒன்று இருக்குது. ச ரேப்பிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. காட்டுற மாதிரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வாவ், சட்டப்படிக்கு இருக்குது. பக்கத்தில் நம்மளுடைய சைக்கிள் நிப்பாட்டி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சா ரேப்பிங் பார்க்கும்போது சும்மா வெறித்தனமாக இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும். புது போர்டு ஒன்று சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஒரே மழை மேகங்களாக இருக்குது வானத்தில். அதனால தான் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு யாருமே வரல. அதுவும் இல்லாமல் டூரிஸ்ட் நாட்கள் இல்லை இந்த நாட்களில். மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் மாதம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலான டூரிஸ்ட் வந்து வர்றது குறைவு இந்த பக்கம். எப்படியுமே பிப்ரவரிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வருவாங்க. அந்த நாட்களில் மார்னிங் எப்படியுமே ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு மேலே எப்படியுமே இருப்பாங்க பீச்சில். ஏன்னா சன்ரைஸ் பார்க்குறதுக்கு வருவாங்க அவ்வளோ பேரும். பாருங்கள் இன்றைக்கி எப்படி வெறிச்சோடு இருக்குன்னு சொல்லி பீச். புறாமலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த புறாமலை தீவு. இந்த தீவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் ஹையர் பண்ணி இங்கேருந்து அந்த தீவை போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
அந்த பக்கம் ஏதோ புதுசாக ஏதோ கட்டியிருக்காங்களா, இல்லைன்னா நம்ம போனது இல்லையா? ஆமாம், நம்ம அந்த பக்கம் போனதில்லை. அது என்னன்னு போய் பார்த்துட்டு வரோம். நம்ம சைக்கிளில் பார்த்தீங்கன்னா சைட்டு ஸ்டாண்ட் இல்லை, அதனால எங்கேயுமே நிறுத்தி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதான் அப்படியே சைக்கிளை தள்ளிட்டு போய்க்கிறேன். அது இல்லாமல் ரொம்ப தூரம் போகணும் அன்னைக்கு. ஸோ இங்கே நிறுத்திட்டு போனோம்னா சைக்கிள் இருக்குமான்னு தெரியல, அதான் போய்க்கிட்டு இருக்கேன் எடுத்துக்கிட்டு. இதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வா, அந்த மார்னிங் வந்து பீச்சை பார்க்குற ஒரு சுகமே தனி சுகம்தாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து பார்க்குறதும் ஒரு தனி வித்தியாசமாக இருக்கும். கடல் வந்து சற்று கொந்தளிப்பாக தான் இருக்குது. மீனவர்கள் யாருமே இன்னைக்கு கடலுக்கு போகலை மீன் பிடிக்கிறதுக்கு. போயிருந்தா அதையும் பார்த்துருக்கலாம், அதுவும் நல்ல வித்தியாசமாக இருந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் மாதிரி தான் இதை கட்டியிருக்காங்க. ஸோ இதில் செக்யூரிட்டி நிற்கிறாங்க போல், ஆர்மி ஆக்கள், நேவி, ஆர்மி இல்லை நேவி ஆக்கள். ஸோ இதுக்கு அந்த பக்கம் நமக்கு போக முடியாது, நம்ம இங்கேயே தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா கட்டடம் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு அங்கே அந்த பக்கம் நமக்கு போக முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆற்றுல மீன் பிடிச்சிருப்பீங்க. அது இல்லாமல் என்னது ஆற்றுல மீன் பிடிச்சிருப்பீங்க, குளத்துல மீன் பிடிச்சிருப்பீங்க, கடலில் மீன் பிடிச்சிருக்கீங்களா? அதுவும் தூண்டில்ல. ஸோ இப்போ மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு நாளைக்கு ஃபிஷிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு தூண்டில்லாம் வாங்கி ஃபஸ்ட்டு குளத்துல பிடிக்கணும், அப்புறம் ஆற்றுல பிடிக்கிறோம், அடுத்து ஓடையில் பிடிக்கிறோம், அடுத்து கடல்லே பிடிக்கிறோம் மீன் தூண்டில வச்சு. ஸோ இவங்களும் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் மீன் சிக்கியிருக்கான்னு சொல்லி. நான் பாட்டுக்கு அப்படியே நடந்து வந்துக்கிறேங்க, தூண்டில் போட்டிருக்காரு, தெரியவும் இல்லை. அது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு தானே, அந்த வெள்ளை கலர் தங்குஸ் நூலா, ஸோ அந்த நூல் தான், அதில் தான் மீன் பிடிக்கிறாங்க. ஸோ அதனால தெரியலை, நின்று காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, தூண்டில போட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மீன் மாட்டுற தெரிதி. இதுதாங்க அந்த ஆர்மி கேம்ப். இது செக்யூரிட்டி கார்டு நிற்கிறதுக்காக கட்டியிருக்காங்க. ஜூம் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இது நேவி பீச் போர்டு ஒன்று வருது. காலையிலேயே மீன் பிடிச்சிட்டு தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். வாவ், இப்படி வருதுன்னு பாருங்க, ஒரே ஏத்து. ஓகே, மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் நம்ம மீன் இருக்கா என்னன்னு சொல்லி.
மீன் பிடிச்சிருப்பாங்கண்ணா.
அப்ப நான் நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா சரி.
அதான் போயிட்டு நான் பார்த்துட்டு வரேன். அதான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காலையிலே மீன் பிடிச்சிட்டு வர்ற ஒரு செட் ஒன்று தான். மீனவர்கள் போர்டை இழுக்கிறாங்க போகிறாங்க அப்படின்னு. அநேகமாக மீன் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். போய் பார்ப்போம், மீன் இருந்தால் நம்மளும் வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்கு. போட் தள்ளுறது சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுத்தோம். ஸோ பார்ப்போம் மீன்கள் என்ன இருக்குன்னு அப்படின்னு சொல்லி. கலர் மீனாக இருக்கு. இந்த பக்கம் போய் பார்க்கலாம். மீன் கலர் மீன். ஆனால் இது என்ன மீன்? இது இது வளர்க்குற மீன் மாதிரி இருக்குண்ணா, பாறை மீன் மாதிரியா? மீனை மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நான் இங்கே இல்லை அண்ணன்,
அவ எந்த ஊர்?
நான் வந்து அனுராதபுரம்.
அனுராதபுரத்தில் கடல் இல்லை சார்.
இந்த இது வந்து இந்த கலரில் கண்டு இல்லை.
அது அந்த மீன் தொட்டியில் வளர்ப்பாங்க அந்த மீன் நினச்சி நானும் பார்த்தேன், இந்த மீன் இங்கே கடலில் இருக்குன்னு.
அதிசயமான மீனாக இருக்கப்பா. ஆ,
அதுதானே.
இது அதிசயமான மீனாக இருக்குது.
வெடுக்கு கிரந்தி ஒன்றும் இல்லை, வெடுக்கும் இல்லை, கிரந்தி இல்லை, மீன் இல்லை.
ஆ, எல்லாம் கடல்ல இருந்து புது புது ஐட்டம் தான் வந்துட்டு இருக்குது.
ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே Nilaveli Beach-க்கு வந்து மார்னிங் பீச் என்ன மாதிரி நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். பட் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு தான் பிளான் பண்ணி வந்தேன். பட் சன்ரைஸ் பார்க்க முடியலை, ஏன்னா மேகமூட்டனால. ஸோ இருந்தாலுமே மார்னிங் டைமில் பீச் என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருப்போம். சில பேர் தூண்டில் மீன் பிடிக்கிறாங்க, போர்டில் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். அது இல்லாமல் திருகோணமலை மாவட்டத்தில் மார்னிங் டைமில் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். ஸோ ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வர வீடியோவே இன்னும் சூப்பரான வீடியோஸாக வரும். ஸோ நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதுவும் சைக்கிளிங் தான் பண்ண போகிறோம்னு சொல்லி சொல்லியிருப்போம். அதே மாதிரி சைக்கிளிங் தான் பண்ணுறோம். ஸோ ஓகே ஸ்குவாட், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். Okay squad, bye.